தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானம் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அருள்மிகு பெரிய நாயகி உடனாகிய அருள்மிகு பெரிவுடையார் திருக்கோவில். நாள் இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. நேரம் மாலை ஆறு மணிக்கு மேல் திருக்கல்யாண மகோஸ்தவம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் ஆறாம் தேதி இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அருள்மிகு பெரியநாயகி அம்மன் உடனுறை பெரிய உடையார் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. திருமண தடை, கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம் நீங்கவும் நீண்ட ஆயுள் பெறவும் திரு கல்யாண வைபவத்தில் கலந்து கொள்ள வேண்டுகிறோம். திருமணம் வரம் வேண்டுவோருக்கு மற்றும் மாலை அல்லது கங்கண கயிறு வழங்கப்படும். குழந்தை வரம் வேண்டுவோருக்கு மாங்கனி வழங்கப்படும். சீர்வரிசை சாமான்கள்: பழங்கள், குங்குமம், மஞ்சள் கிழங்கு, மஞ்சள், திருமாங்கல்ய சரடு, வளையல், சீப்பு, குங்குமச்சிமிழ், கண்ணாடி, ரிப்பன், புஷ்பம், ஸ்வீட், வெற்றிலை, சீவல், ஜாக்கெட் பிட். தங்களால் இயன்ற அளவு சீர்வரிசை எடுத்து வரலாம். தாம்பலம் கோவிலில் தரப்படும். சீர்வரிசை கொண்டு வரும் தாய்மார்கள் நால்வர் சன்னதி பக்கத்தில் உள்ள சொக்கநாதர் சன்னதியில் இருந்து மாலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு நடராஜர் சன்னதி முன் மண்டபம் வந்து அடையும். திரு கல்யாணம் மாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறும். எல்லோரும் எம்பெருமானின் திரு கல்யாண மகோத்சவத்தில் கலந்து கொண்டு இறைவன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பக்த கோடிகள் அனைவரும் வருக, இறையருள் பெறுக.